Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 70 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 70, கிருஷ்ணரின் தினசரி நடவடிக்கைகள். புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் காரியம் எதுவும் செய்வதில்லை என்று வேத மந்திரங்களிலிருந்து நாம் அறிகிறோம். நதஸ்ய காரியம் கிரணம் ச வித்யதே. முழுமுத கடவுள் செய்வதற்கான காரியம் எதுவும் இல்லை என்றால் பகவானின் லீலைகளை பற்றி என்ன சொல்வது? கிருஷ்ணரை போல் வேறு யாரும் செயலாற்ற முடியாதென்பது முந்தைய அத்தியாயத்திலிருந்து தெளிவாக தெரிய வருகிறது. இந்த உண்மையை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பகவானின் செயல்களை பின்பற்றி நடக்க வேண்டும். ஆனால் அவற்றை நகல் செய்ய முயற்சிக்க கூடாது. உதாரணமாக கிருஷ்ணரை பின்பற்றி ஆதர்ச குடும்பஸ்தனாக வாழ முயற்சிக்கலாம். ஆனால் கிருஷ்ணரை போலவே பல உருவங்களில் வியாபகம் செய்வது சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணர் மனிதனாக உருவெடுத்த போதும் முழுமுத கடவுளின் நிலையிலே இருக்கிறார் என்பதை நாம் எப்போதும் நினைவிற்கொள்ள வேண்டும். சாதாரண மனிதனாக கிருஷ்ணர் தம் மனைவியருடன் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளை நாம் பின்பற்றலாம். ஆனால் அவரை போல் 16,000 மனைவியரை பெற்றிருப்பது சாத்தியமல்ல. அதாவது அவர் காட்டிய வழியில் நாமும் ஆதர்ச கிரகஸ்தர்களாக வாழ முயற்சிக்கலாம். ஆனால் அவரை எவ்வகையிலும் நகல் செய்ய முற்படலாகாது. பகவான் கிருஷ்ணர் தம் 16,000 மனைவியருடன் சயனத்தில் இருந்தாலும் சூரியோதயத்திற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாகவே எழுந்து விடுவார். இயற்கையின் ஏற்பாட்டின்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோழி கூவி நம்மை எழுப்புகிறது. காலையில் கோழி கூவியவுடன் படுக்கையை விட்டு எழ வேண்டும் என்பது நியதி. கோழியின் குரல் கேட்டதும் கிருஷ்ணர் படுக்கையை விட்டு எழுந்து விடுவார். ஆனால் அவ்வாறு எழுவது அவரின் மனைவியருக்கு பிடிக்கவில்லை. அவரிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த மனைவியர் எப்போதும் அவரை தழுவியபடி இருந்தபடியே விரும்பினார்கள். அதனால் கோழி கூவியதும் கிருஷ்ணரின் மனைவியர் மன வருத்தத்துடன் கோழியை சபிப்பார்கள். கிருஷ்ணரின் மனைவியர் ஒவ்வொருவரின் மாளிகையின் தோட்டத்திலும் பாரிஜாத மலர்கள் பூக்கும். கிருஷ்ணர் தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மரங்களை கொண்டு வந்ததும் மாளிகைகளில் நட்டு வைத்ததும் நினைவிருக்கலாம். அதிகாலையில் மந்த காற்று பாரிஜாத மலரின் நறுமணத்தை தாங்கி வரும். அதிகாலையில் படுக்கை விட்டு எழும் கிருஷ்ணர் பாரிஜாத மலரின் நறுமணத்தை நுகர்ந்து மகிழ்வார். இந்நறுமணத்தை நாடும் வண்டுகள் ரீங்காரமிடும், பறவைகள் இன்னிசையை எழுப்பும். இவை எல்லாமாக கிருஷ்ணனின் புகழை பாடும் கானமாக ஒலிக்கும். பிரம்ம முகூர்த்தம் ஒரு நாளில் மிக சிறப்பான வேலை என்பதை ருக்மணி தேவி அறிந்திருந்தாலும் அந்நேரம் படுக்கையிலிருந்து எழுந்து அவளை விட்டு பிரிந்து விடுவார் அல்லவா? பிரம்ம முகூர்த்தம் தோன்றியதும் கிருஷ்ணர் படுக்கையிலிருந்து எழுந்து விடுவார். கிருஷ்ணரை போல் பிரம்ம முகூர்த்த வேளையில் விழித்தெழுவதை ஒவ்வொரு கிரகஸ்தனும் கடைபிடிக்க வேண்டும். படுக்கையிலிருந்து எழுந்ததும் கிருஷ்ணர் முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு தம்மை தாமே தியானித்திருப்பார். நாமும் அதுபோல் நாம் தியானித்திருக்க வேண்டும் என்பதல்ல, நாம் கிருஷ்ணரை ராதாகிருஷ்ணரை தியானித்திருக்க வேண்டும். அதுவே உண்மையான தியானம். கிருஷ்ணர் தாமே கிருஷ்ணர். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் ராதாகிருஷ்ணரை தியானிக்க வேண்டும் என்று அவர் நமக்கு உபதேசித்தார். அவ்வாறு நாம் செய்தால் கிருஷ்ணர் மிகவும் திருப்தி அடைவார். பிரம்ம முகூர்த்தத்தில் ராதாகிருஷ்ணரை தியானிப்பது நமக்கும் பரமான இன்பத்தை அளிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும் என்பதை ருக்மணி தேவியும் கிருஷ்ணரும் தம் உதாரணத்தால் மனித சமுதாயம் முழுவதற்கும் உணர்த்தினர். ராதாகிருஷ்ணனின் நித்திய ரூபங்களை தியானிப்பதற்கும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாதானம் செய்வதற்கும் எவ்வித வித்தியாசமும் இல்லை.
கிருஷ்ணரை பொறுத்தவரை அவர் தம்மை தாமே தியானிக்க வேண்டியதாயிற்று. பிரம்மன், பரமாத்மா அல்லது முழுமுத கடவுளிடம் உணர்வை ஈடுபடுத்துவது தியானத்தின் நோக்கம். ஆனால் கிருஷ்ணரே மூன்றும் ஆவார். அவர் முழுமுத கடவுளாகிய பகவான் பரமாத்மா அவரின் முழுமையான அம்சம். அவரின் பரமான சரீரத்தில் இருந்து வெளிப்படும் ஜோதி பிரம்ம ஜோதி ஆகும். எனவே எப்போதும் கிருஷ்ணர் ஒருவரே, அவரில் வேறுபாடு இல்லை. இதுவே கிருஷ்ணருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. சாதாரண மனிதனுக்கு பல வேறுபாடுகள் உள்ளன. ஒரு சாதாரண மனிதனின் தன் உடலில் இருந்து வேறுபட்டவன். அவன் உடலிலும் பல்வேறு அங்கங்கள் உள்ளன. நமக்கு கைகளும் கால்களும் உண்டு. ஆனால் கைகள் கால்களைப் போல் இல்லை. கை கால் போல் செயல்பட முடியாது. கால் கைகளைப் போல் இயங்க முடியாது. கண்கள் காதுகளைப் போல் கேட்க முடியாது. காதுகள் கண்களைப் போல் பார்க்க முடியாது. இந்த வித்தியாசங்கள் ஸ்வஜத்திய விஜித்ய எனப்படும். உடலின் ஒரு அங்கம் மற்றொரு அங்கத்தைப் போல் செயல்பட இயலாது என்ற வரையறுப்பு முழுமுத கடவுளுக்கு இல்லை. அவருக்கும் அவரின் சரீரத்துக்கும் வித்தியாசம் இல்லை. அவர் முற்றிலும் ஆன்மீகமானவர். எனவே அவரின் சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லை. அதுபோலவே அவருக்கும் அவரின் லட்சக்கணக்கான அவதாரங்களுக்கும் முழுமையான வியாபகங்களுக்கும் வேறுபாடில்லை. பலதேவர் கிருஷ்ணரின் முதல் வியாபகம். பலதேவரிலிருந்து சங்கர்ஷனர், வசுதேவர், பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகியோர் வியாபிக்கிறார்கள். சங்கர்ஷனிலிருந்து நாராயணனும், நாராயணனிலிருந்து இரண்டாவது நான்கு முனை வியாபகமாக சங்கர்ஷனர், வசுதேவ, பிரத்யும்னன், அனிருத்தன் ஆகியோர் தோன்றுகிறார்கள். இவ்வாறு கிருஷ்ணரின் எண்ணற்ற வியாபகங்கள் தோன்றுகின்றன. அதுபோலவே நரசிம்மதேவர், மச்சதேவர், கூர்மதேவர், வராகதேவர் போன்ற பல அவதாரங்கள் தோன்றுகின்றன. ஆனால் கிருஷ்ணரின் ஆதி ரூபமான இரு கைகளுடைய ரூபத்திற்கும் இது மனித வடிவத்தை போன்றது. முற்குறிப்பிட்ட பிரம்மாண்டமான மிருக வடிவிலான அவதாரங்களுக்கும் வேறுபாடில்லை. அவரது சரீரத்தின் ஒரு பகுதியின் செயலுக்கு மற்றொரு பகுதியின் செயலுக்கும் வேறுபாடில்லை. அவரின் கைகள் கால்களைப் போலவும், கண்கள் காதுகளாகவும், மூக்கு அவரது உடலின் மற்றெந்த பகுதியைப் போலவும் செயலாற்ற முடியும். கிருஷ்ணர் நுகர்வதும் உண்பதும் கேட்பதும் எல்லாம் ஒன்றே. வரம்புகளுக்குட்பட்ட மனிதர்களாகிய நாம் நம் உடலின் குறிப்பிட்ட ஒரு பகுதியை குறிப்பிட்ட ஒரு செயலுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆனால் இத்தகைய வேறுபாடு கிருஷ்ணருக்கு இல்லை. அங்காணி யஸ்ய சகலேந்திரிய விரதி என்று பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது. அவர் ஒரு அங்கத்தால் மற்றொரு அங்கத்தின் செயலை புரிய முடியும். அவர் முழுமை பெற்ற முழுமை. எனவே அவர் தியானம் செய்யும் போது தம்மை தாமே தியானிக்கிறார். சோஹம் என்று சாதாரண மனிதர்கள் தம்மை தாமே தியானிப்பது சாத்தியம். போலியான தியானம். கிருஷ்ணர் முழுமை பெற்ற முழுமையானவர். எனவே அவர் தம்மை தாமே தியானிப்பது சத்தியம். நம் உடல் குறிப்பான ஒன்று. கிருஷ்ணரின் உடல் அவ்வாறானதல்ல. கிருஷ்ணரின் உடலும் கிருஷ்ணரே. கிருஷ்ணரின்றி வேறுபட்ட எதுவும் கிருஷ்ணரில் இல்லை. கிருஷ்ணரில் உள்ள எதுவும் கிருஷ்ணரே. எனவே அவர் உன்னதமானவர், அழிவில்லாத முழுமை, பரமசத்தியம். கிருஷ்ணரின் இருப்பு எதையும் சார்ந்ததல்ல. கிருஷ்ணர் அல்லாத மற்றெல்லாம் சார்புடைய உண்மை. ஆனால் கிருஷ்ணர் உன்னதமான பூரண சத்தியம். கிருஷ்ணர் எதையும் சார்ந்திருக்கவில்லை. ஆனால் நம் இருப்பு சார்புடையது. உதாரணமாக சூரிய சந்திர ஒளியோ மின்சாரத்தால் ஏற்படும் ஒளியோ இருக்கும்போது தான் நம்மால் காண முடிகிறது. எனவே நமது காணும் சக்தி மற்றொன்றை சார்ந்திருக்கிறது. சூரியன், சந்திரன் அல்லது மின்சாரத்தின் ஒளியும் சார்புடையது. அவை வெளிச்சம் தருவதாக கூறப்படுவதற்கு காரணம் அவற்றை நாம் அவ்வாறு காண்பதுவே. மற்றொன்றை பொறுத்திருப்பது அல்லது சார்ந்திருப்பது கிருஷ்ணரில் இல்லை. அவரின் செயல்கள் பிறதொருவரின் மதிப்பீட்டையோ உதவியையோ சார்ந்திருக்கவில்லை. அவர் வரம்பிற்குட்பட்ட காலவெளிகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் காலம் மற்றும் வெளியை கடந்து நிற்பதால் வரம்பிற்குட்பட்ட மாயையின் செயல்கள் அவரை பாதிப்பதில்லை. புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் பல்முனை சக்திகளை உடையவர் என்று வேத இலக்கியங்களில் நாம் காண்கிறோம். அச்சக்திகள் எல்லாம் அவரிலிருந்து தோன்றுவதால் அவற்றிற்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை. கிருஷ்ணர் இவ்வுலகிற்கு வரும்போது மனித உலகை ஏற்கிறார் என்று சில தத்துவ ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். அவ்வாறு ஒப்புக்கொண்டாலும் பௌதிக சக்தி அவரினின்று வேறுபட்ட ஒன்று அல்லவாகையால் அவர் ஏற்றுள்ள உடல் பௌதிகமாக செயற்படாது. எனவே அவர் ஆத்ம மாயா எனும் தம்முள் உறையும் சொந்த சக்தியால் தோன்றுகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் பரபிரம்மம் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றுக்கும் அவரே காரணகர்த்தா. பிரம்மதேவரும் விஷ்ணுவும் சிவனும் இம்மூன்று பௌதிக செயல்களின் வியாபகங்கள் ஆவர். இந்த ஜட செயல்கள் கட்டுண்ட ஆத்மாக்களை பாதிக்கலாம். ஆனால் இவை கிருஷ்ணரில் எவ்வித விளைவையும் ஏற்படுத்துவதில்லை. ஏனெனில் இத்தன்மைகள் ஒரே சமயத்தில் கிருஷ்ணருடன் ஒன்றாகவும் அவரில் இருந்து வேறுபட்டும் நிற்பவை. கிருஷ்ணர் தம்மட்டில் சச்சிதானந்த விக்கிரமாய் விளங்குகிறார். அவர் நித்தியமான ஆனந்தமும் அறிவும் நிரம்பியவர். அவரது எண்ணற்குரிய மகிமையின் காரணமாக அவர் பரபிரம்மம் என்று அழைக்கப்படுகிறார். அவர் பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவானை தியானிக்கும் போது தம்மை தாமே தியானிக்கிறார். ஏனெனில் அவருக்கு அப்பாற்பட்ட எதுவும் இல்லை. இத்தகைய தியானம் சாதாரண உயிர்வாளிக்கு சாத்தியமில்லை. தியானத்துக்கு பின் பகவான் அதிகாலையில் தினமும் புனிதப்படுத்தப்பட்ட தெளிந்த நீரில் தவறாமல் நீராடுவார். பின்னர் அவர் சுத்தமான ஆடைகளை அணிந்து தினப்படியான மதச்சடங்குகளை நிறைவேற்றுவார். முதலாவதாக அவர் வேள்வி தீயில் படையல்களை இட்டு மௌனமாக மந்திரத்தை ஜபிப்பார். ஒரு ஆதஸ்த கிரகஸ்தர் என்ற முறையில் கிருஷ்ண மத சடங்குகளை எல்லாம் தவறாமல் நடத்தி வந்தார். சூரியோதயம் தெரிந்ததும் பகவான் சூரிய பகவானுக்காக மந்திரங்களை ஜபிப்பார். சூரிய பகவானும் மற்ற தேவர்களும் பகவானை கிருஷ்ணரின் சரீரத்தில் பல்வேறு அங்கங்கள் என வேத நூல்கள் வர்ணிக்கின்றன. தேவர்களுக்கும் மகாமுனிவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் வணக்கம் செலுத்துவது கிரகஸ்தர்களின் கடமையாகும். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் உலகில் பகவான் செய்ய வேண்டிய காரியம் எதுவும் இல்லை. எனினும் மிக உலகில் வாழும் ஒரு சாதாரண மனிதனுக்குரிய எல்லா கடமைகளையும் அவர் நிறைவேற்றுகிறார். வேத முறைப்படி பகவான் தேவர்களுக்குரிய மரியாதைகளை செலுத்துகிறார். தேவர்களும் பித்ருக்களும் செலுத்தப்படும் வணக்கம் தர்ப்பணம் எனப்படும். மகிழ்வித்தல் என்பது அதன் பொருள். நமது மூதாதையர் வேறொரு கிரகத்தில் உடல் பெற நேரலாம். இந்த தர்ப்பண முறையால் அவர்கள் எங்கிருந்தாலும் நாம் அவர்களை மகிழ்விக்கிறோம். தத்தம் குடும்பத்தை சேர்ந்தவர்களை மகிழ்விப்பது குடும்பஸ்தனின் கடமை. இந்த தர்ப்பண முறையால் ஒருவன் தன் மூதாதையரை மகிழ்விப்பது சாத்தியமாகிறது. உதாரணமாக கிரகஸ்தரின் தர்ப்பண முறையை கடைபிடித்து தன் குடும்பத்தின் மூதாதையர்களான கிருஷ்ணர் பெரியோர்களை மகிழ்வித்தார். அடுத்ததாக அவர் நிறைவேற்றிய கடமை பிராமணர்களுக்கு பசுக்களை தானம் செய்வது. பகவான் கிருஷ்ணர் 13,084 பசுக்களை தானம் செய்வது வழக்கம். அவை ஒவ்வொன்றும் பட்டு துணியால் பொருத்தப்பட்டும் கொம்புகள் தங்கத் தகடுகளால் குளம்புகள் வெள்ளித் தகடுகளாலும் பொதியப்பட்டும் இருக்கும். எல்லா பசுக்களும் தத்தம் தலையீற்று கன்றுகளை உடன் கொண்டிருந்தமையால் பால் நிறைந்தவையாகவும் சாதுவானவையாகவும் அமைதியாகவும் இருக்கும். பிராமணர்களுக்கு பசுக்களுடன் நேர்த்தியான பட்டாடைகளும் மான்தோலும் எள் தானியமும் வழங்கப்படும். பகவான் கோ பிராமண ஹிதாயாச எனப்படுவார். பசுக்களையும் பிராமணர்களையும் பரிபாலிப்பது அவரது முதற்கடமையாக இருந்தது. பின்னர் அவர் எல்லா உயிர்வாளிகளின் நலனையும் கருதி பால், நெருப்பு, தேன், நெய், தங்கம், மணிகள் போன்ற மங்கள பொருட்களை தம் கையால் தொடுவார். வசீகரமான உடலமைப்பை கொண்டதால் இயல்பாகவே மிகுந்த அழகு வாய்ந்தவரான பகவான் பட்டு பீதாம்பரங்களையும் கௌஸ்துபஹாரத்தையும் அணிந்து கொள்வார். மேலும் மலர் மாலைகள் அணிந்து உடலில் சந்தனமும் மற்ற வாசனை திரவியம் பூசிக்கொண்டு ஆபரணங்களை தரித்து அழகாக காட்சியளிப்பார். பகவானின் பரமான உடலில் இடம்பெற்றிருப்பதால் அந்த ஆபரணங்கள் அழகு பெறுகின்றன என்று கூறப்படுவதுண்டு. பகவான் இவ்வாறாக தம்மை அலங்கரித்துக் கொண்டு பளிங்கிலான பசுக்கள் மற்றும் கன்றுகளின் சிலைகளைக் கண்டு பின் சிவன் போன்ற தேவர்களின் ஆலயங்களுக்கு செல்வார். பிராமணர்கள் பலர் காலை உணவு அருந்திய பின் பகவானை காண வருவதுண்டு. அவரை ஆவலுடன் காண வருபவர்களை அவர் அன்புடன் வரவேற்பார். அடுத்து அவர் நிறைவேற்றும் பணி மாளிகையின் வளாகத்திலும் நகரிலும் வசிக்கும் பல்வேறான பிரிவினரை சந்தித்து அவர்களின் தேவைகளை கண்டறிந்து பூர்த்தி செய்வது, அவர்களை மகிழ்ப்பது. அவர்கள் திருப்தியடைவதைக் கண்டு அவரும் மகிழ்வார். பகவானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர் மாலைகள், தாம்பலம், சந்தனம், வாசனை பொருட்கள் ஆகியவற்றை அவர் முதலில் பிராமணர்களுக்கும் தம் குடும்ப பெரியவர்களுக்கும் அடுத்து ராணியர் மந்திரிகளுக்கும் பகிர்ந்தளித்து எஞ்சியதை தம் சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்துவார். இவ்வாறு பகவான் தன் தினசரி கடமைகளை நிறைவேற்றி முடிக்கும் தருணத்தில் அவரது சாரதியான தாருக்கன் அவரின் அற்புதமான ரதத்தை கொண்டு வந்து பகவானின் முன் கைகூப்பி நிற்பான். அப்போது பகவான் மாளிகையிலிருந்து வெளிப்பட்டு உத்தவர் மற்றும் சாத்தியகி உடன் வர காலை நேரத்தில் சூரிய பகவான் தன் பிரகாசமான ரதத்தில் பணி வருவது போல் தம் ரதத்தில் பயணமாவார். அவர் புறப்படவிருக்கும் போது அவரின் ராணியர் எல்லாம் அவரை அன்புடன் நோக்குவார்கள். அவர் அவர்களை நோக்கி புன்னகை செய்வார். அதில் மனம் பறிகொடுத்த ராணியர் பிரிவாற்றமையால் வருந்துவார். பின்னர் பகவான் கிருஷ்ணர் சூதர்மா என்று அழைக்கப்படும் ராஜசபைக்கு செல்வார். இந்த சபா மீண்டும் தேவலோகத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு துவாரகா நகரில் அமைக்கப்பட்டது நினைவிருக்கலாம். இந்த சபா மண்டபத்தின் சிறப்பு என்னவென்றால் அதனுள் செல்பவர்கள் பசி, தாகம், துக்கம், மாயை, முதுமை, மரணம் ஆகிய 6 வகை ஜட துயரங்களிலிருந்து உடனடியாக விடுபடுவார்கள். இவை ஜட இருப்பின் பிணைப்புகள். ஒருவன் சூதர்மா எனும் ஆலோசனை மண்டபத்தினுள் இருக்கும் வரை பிணைப்புகள் அவனை பாதிக்கப்பட மாட்டா. பகவான் 16,000 மாளிகைகளிலும் விடை பெற்றுக் கொண்டு மீண்டும் ஒரே ரூபத்தை மேற்கொண்டு யது வம்சத்தின் அங்கத்தினர்கள் உடன் வர சூதர்மா என்ற சபைக்கு ஊர்வலமாக செல்வார். சபா மண்டபத்துக்கு சென்று அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் போது அங்கிருந்த பரமான தேஜஸ் வெளிப்பட்டு பிரகாசிக்கும். யது வம்சத்தின் மகாவீரர்களின் மத்தியில் கிருஷ்ணர் ஆகாயத்தில் ஒளிவிடும் நட்சத்திரங்களிடையே பிரகாசிக்கும் பூர்ண சந்திரனைப் போல் விளங்குவார். சபா மண்டபத்தில் விதுஷகர்களும் நடனமாடுபவர்களும் இசைக்கலைஞர்களும் நாட்டிய மங்கையரும் இருப்பதுண்டு. பகவான் சிம்மாசனத்தில் அமர்ந்தவுடன் அவரை மகிழ்வித்து நல்ல மனநிலையை ஏற்படுத்துவதற்காக அக்கலைஞர்கள் தத்தம் கலைகளை வெளிப்படுத்துவார்கள். முதலாவதாக விதுஷகர்கள் ஹாஸ்யமாக பேசி பகவானையும் சபையினரையும் மகிழ்வித்து உற்சாகமடைய செய்வார்கள். பின்னர் நாடக நடிகர்கள் தத்தம் பாகங்களை நடித்து காட்டுவர். அதன் பின் நடனமங்கையர் நடனம் நடைபெறும் இந்நிகழ்ச்சிகளில் மிருதங்கம், வீணை, குழல், தாளம், பக்கவாஜ் ஆகிய இசைக்கருவிகளும் ஒலிக்கும். இவற்றுடன் மங்களகரமான சங்கங்களும் சேர்ந்து ஒலிக்கும். சூதர்கள், மகதர்கள் என்ற இசைக்கலைஞர்கள் பாடல் இசைத்து பகவானை வணங்குவர். சபையில் உள்ள பிராமணர்கள் வேத கீதங்களை இசைத்து விளக்கம் கூறுவார்கள். சில சமயங்களில் இவர்கள் பண்டைய அரசர்களின் வீரச் செயல்களை கீதமாக இசைப்பார்கள்.
பகவான் கிருஷ்ணரும் சபையின் அங்கத்தினர்களும் அவற்றை கேட்டு மகிழ்வார்கள். ஒரு சமயம் யாரும் முன்பின் அறியாத ஒரு மனிதன் சூதர்மா என்ற ஆலோசனை சபையை அடைந்த போது வாயில் காப்போன் கிருஷ்ணரின் அனுமதியுடன் அவனை சபையினுள் அழைத்துச் சென்றான். வந்தவன் இரு கைகளையும் கூப்பி பகவான் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்திய பின் தான் வந்ததன் நோக்கத்தை எடுத்துரைத்தான். ஜராசந்தன் பல மன்னர்களை வென்றபோது அவர்கள் அவனுக்கு தலைவணங்க மறுத்தார்கள். அதனால் அவர்களை அவன் சிறையிலிட்டான். அந்த அரசர்களின் எண்ணிக்கை 20,000. அவ்வாறு சிறை செய்யப்பட்டவர்களின் தூதனாக கிருஷ்ணரின் சபைக்கு அம்மனிதன் வந்திருந்தான். பகவானின் சன்னதியில் அவன் சிறைபிடிக்கப்பட்ட அரசர்களுக்கு நேர்ந்ததை பின்வருமாறு எடுத்துரைத்தான். அன்பார்ந்த பகவானே, நீ சச்சிதானந்த ரூபமானவர். எனவே உம்மை மனதினால் எண்ணுவதோ வாய்ச்சொற்களால் வர்ணிப்பதோ இந்த ஜட உலகில் வாழும் மனிதனால் இயலாத காரியம். உமது தாமரை பாதங்களை முற்றிலுமாக சரணடைந்துள்ளவர்கள் உமது மகிமைகளை சிறிது அறியக்கூடும். இவர்கள் உமது கருணையால் மட்டுமே ஜட கவலையிலிருந்து விடுபடுகிறார்கள். அன்பார்ந்த பகவானே, அவ்வாறு சரணடைந்த ஆத்மாக்களில் நான் ஒருவன் அல்ல. நான் இன்னும் ஜடவிருப்பின் இருமையிலும் மாயிலும் இருப்பவன். எனவே நான் உமது பாத கமலங்களில் தஞ்சம் நாடி வந்திருக்கிறேன். ஏனெனில் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சி என்னை அச்சுறுத்துகிறது. அன்பார்ந்த பகவானே, என் போன்ற பலர் காலம் காலமாக பலன் கருதிய செயல்களிலும் அவற்றின் விளைவுகளிலும் சிக்கித் தவிப்பதை நான் அறிவேன். பக்தி தொண்டாற்றி உமது போதனைகளின்படி நடப்பது இதயத்துக்கு இதமளித்து வாழ்வை மேன்மையடைய செய்வதாயினும் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் கிருஷ்ண உணர்வு பாதையிலிருந்து விலகி ஜடவிருப்பின் மாயையால் உந்தப்பட்டு மூவுலகங்களிலும் அலைந்து திரிகிறார்கள். அன்பார்ந்த பகவானே, உமது கருணையையும் சக்திமிக்க செயல்களையும் அளவிட வல்லவர் யார்? நீர் வெல்லற்குரிய காலம் எனும் சக்தியாக என்றும் விளங்குவதால் பௌதீகவாதிகள் மீண்டும் மீண்டும் குழப்பமடைந்து தோல்வியுறுகிறார்கள். எனவே நான் நித்தியமான காலத்தின் உருவாகிய உமக்கு என் பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அன்பார்ந்த பகவானே, எல்லா உலகங்களுக்கும் சுவாமியானவரே, உமது முழு வியாபகமான பலராம பகவானுடன் நீர் அவதரித்து இருக்கிறீர். நல்லவர்களை காப்பாற்றி தீயவர்களை அழிப்பதற்காக நீர் இந்த அவதாரம் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கையில் உமது அதிகாரத்தை மீறி ஜராசந்தனை போன்ற துஷ்டர்கள் எங்களை உள்ளாவது எப்படி சாத்தியம் என்பது புரியாமல் நாங்கள் குழப்பமடைந்திருக்கிறோம். எங்கள் கடந்த கால தவறுகளுக்காக ஜராசந்தன் மூலம் நாங்கள் தண்டிக்கப்படுவதாய் இருக்கலாம். ஆனால் உமது கமலங்களில் சரணடைபவர்கள் பாவங்களின் விளைவுகளிலிருந்து தப்பிக்கிறார்கள் என வேத நூல்களிலிருந்து நாங்கள் அறிகிறோம். எனவே உம்மிடம் தஞ்சம் புகுவதென்று முடிவெடுத்திருக்கிறோம். சிறைப்பட்ட மன்னர்களின் சார்பாக நான் உம்மிடம் வந்துள்ளேன். பகவானாகிய நீர் எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பீர் என நாங்கள் நம்புகிறோம். இப்போதுதான் எங்கள் வாழ்வு உண்மையில் பூர்த்தியாகிறது. ஜராசந்தனிடம் நாங்கள் துன்பம் அனுபவிப்பது எங்கள் கடந்த கால பாவச் செயல்களுக்கான தண்டனை என்பது போல் நாங்கள் பெற்றிருந்த அரச போகங்கள் எங்கள் புண்ணிய செயல்களுக்கான வெகுமதி என்பதை நாங்கள் உணர்கிறோம். புண்ணியம் மற்றும் பாவங்களுக்கான விளைவுகள் தற்காலிகமானதாகையால் கட்டுண்ட வாழ்வில் நிரந்தரமான இன்பத்தை பெறுவது சாத்தியமல்லவென்பதை இப்போது நாங்கள் உணர்கிறோம். ஜட இயற்கையின் முக்குணங்களால் இந்த உடல் எங்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த ஜட உடல் காரணமாக நாம் கவலைகளை அனுபவிக்கிறோம். ஜட உலகு காரணமாக இந்த உடலாகிய சடலத்தை நாங்கள் சுமந்து நிற்கிறோம். பலன் கருதிய செயல்களின் விளைவாக நாங்கள் இந்த உடல்களை சுமந்து நிற்கும் பொதிமாடுகளாக இருக்கிறோம். கட்டுண்ட வாழ்வின் நிர்பந்தங்களின் காரணமாக கிருஷ்ண உணர்வுடன் இருப்பதான இனிய வாழ்வை இழக்க நேர்கிறது. எங்களின் முட்டாள்தனத்தை இப்போது நாங்கள் உணர்கிறோம். அறியாமையின் காரணமாக நாங்கள் இந்த ஜட வாழ்வின் விளைவுகளில் சிக்கியிருந்தோம். பலன் கருதிய வாழ்வின் விளைவுகளில் இருந்தும் ஜட இன்ப துன்பங்கள் எனும் மாசுகளில் இருந்தும் எங்களை விடுவிக்க வல்ல உமது பாத கமலங்களில் தஞ்சம் புக இப்போது நாங்கள் வந்துள்ளோம். அன்பார்ந்த பகவானே, இப்போது நாங்கள் உமது பாத கமலங்களில் சரணடைந்துள்ள ஆத்மாக்கள் ஆகையால் பாவச் செயலின் விளைவாக ஜராசந்தனின் சிறையில் அடைபட்டிருக்கும் எங்களை விடுவிக்க வேண்டுமென்று உம்மை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஜராசந்தன் 10,000 யானை பலம் கொண்டவன் என்பதை நீர் அறிவீர். அந்த பலத்தால் அவன் சிங்கம் ஆட்டுக்கூட்டத்தை தன் பிடியில் சிக்க வைத்திருப்பது போல் எங்களை சிறைப்படுத்தி இருக்கிறான். அன்பான பகவானே, நீர் ஜராசந்தனுடன் 18 முறை போர் செய்து 17 முறை அவனின் அபார சக்தியை முறியடித்து வெற்றி கண்டிருக்கிறீர். ஆனால் 18வது முறை நீர் மனித பண்போடு நடந்து கொண்டதால் தோல்வியுற்றதாக காணப்பட்டீர். ஆனால் ஜராசந்தன் உம்மை ஒருபோதும் வெற்றி காண முடியாது என்பதை நாங்கள் அறிவோம். ஏனெனில் நீர் அளவற்ற சக்தி, பலன், திறம், அதிகாரம் ஆகியவற்றை பெற்றிருக்கிறீர். உம்மை மிஞ்சக்கூடியவர் எவரும் இல்லை. 18வது முறை நீர் ஜராசந்தனிடம் தோல்வியடைந்ததாக தோன்றியதற்கு காரணம் நீர் மனித பண்புடன் நடந்து கொண்டதே. உம்மை சரிவர புரிந்து கொள்ளாத ஜராசந்தன் தன்னை பலவானாக கருதி செருக்கடைந்திருக்கிறான். உமது பக்தர்களான நாங்கள் உமது அதிகாரத்துக்குட்பட்டவர்கள் என்பதை அறிந்தும் ஜராசந்தன் வேண்டும் என்று எங்களை சிறைப்படுத்தியிருக்கிறான். பகவானே, எங்களின் அவல நிலையை உம்மிடம் விவரமாக கூறிவிட்டேன். நீர் அதை கருத்தில் கொண்டு ஆவண செய்ய வேண்டும். சிறைப்பட்டிருக்கும் அரசர்களின் தூதனாகவும் பிரதிநிதியாகவும் பகவானாகிய உம்மிடம் எங்கள் பிரார்த்தனைகளை நான் சமர்ப்பிக்கிறேன். உம்மை கண்டு உமது பாத கமலங்கள் பணிய அந்த அரசர்கள் மிகுந்த ஆவலாயிருக்கிறார்கள். பகவானே, அவர்களிடம் கருணை கூர்ந்து அவர்களுக்கு நல்லது செய்வீராக. தூதன் பகவானை சிறைப்பட்ட அரசர்களுக்காக மன்றாடி கொண்டிருந்த வேளையில் மகா முனிவரான நாரதர் அங்கு வந்தார். அவரின் தலைமுடி தங்கம் போல் ஒளி வீசியது. அவர் கிருஷ்ணரை சபா மண்டபத்துக்குள் வந்தபோது சூரிய பகவானே சபைக்கு வந்தது போல் தோன்றியது. பகவான் கிருஷ்ணர் பிரம்மதேவராலும் சிவபெருமானாலும் வழங்கப்படுவர் என்றாலும் அவர் நாரதர் வந்ததை கண்டதும் எழுந்து நின்று மந்திரிகளுடன் அவரை எதிர்கொண்டு வரவேற்று தலைவணங்கி மரியாதை செலுத்தினார். மகா முனிவரான நாரதர் வசதியான ஆசனத்தில் அமர்ந்த பின் கிருஷ்ணர் அவரை ஒரு மகா முனிவருக்குரிய மரியாதைகளுடன் வரவேற்று வணங்கினார். பின்னர் அவர் தமக்கே உரிய இனிய குரலில் நாரதரிடம் பின்வருமாறு கூறினார். தேவர்களுள் மகா முனிவரானவரே, மூ உலகங்களிலும் எல்லாம் நலமே நடைபெற்றுகின்றன என்றும் எண்ணுகிறேன். மேல், மத்திய மற்றும் கீழ் உலகங்களில் நீர் எங்கும் சஞ்சாரம் செய்பவர். இதனால் மூ உலகங்களின் நடப்புகளையும் உம்மிடமிருந்து நாங்கள் எளிதில் பெறலாம். உன்னதமான இறைவனின் படைப்பான பிரபஞ்சத்தில் உமக்கு தெரியாத எதுவும் இருக்க முடியாது. நீர் எல்லாம் அறிந்தவர். ஆதலால் உம்மிடம் நான் கேட்க விரும்புகிறேன். பாண்டவர்கள் நலமாய் உள்ளனரா? யுதிஷ்டிரராஜனின் தற்போதைய திட்டம் என்ன? அவர்கள் இப்போது என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்பதை எனக்கு சொல்வீரா? நாரத மகாமுனிவர் பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த பகவானே, இறைவனின் படைப்பான பிரபஞ்சத்தை பற்றி நீர் அறிவீர். ஆனால் எங்கும் நிறைந்த சிருஷ்டிகர்த்தா நீரே என்பதை நான் அறிவேன். உமது விரிவான சக்திகளை பிரபஞ்சத்தின் அதிபதியான பிரம்மா போன்றவர்களால் கூட அளவிட முடியாது. அன்பார்ந்த பகவானே, உமது எண்ணற்கரிய சக்தியால் நீர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறீர். இது எல்லா பொருட்களிலும் இருக்கும் நெருப்பை நேரில் யாரும் காண முடியாதை போன்றது.
கட்டுண்ட வாழ்வில் ஒவ்வொரு உயிர்வாழியும் ஜட இயற்கையின் முக்குணங்களின் ஆதிக்கத்தில் இருக்கிறான். எனவே அவர்கள் தம் ஜட கண்களால் நீர் எங்கும் நிறைந்திருப்பதை காண முடியாமல் இருக்கிறார்கள். என்றாலும் உமது கருணையால் உமது எண்ணற்குரிய சக்தியின் செயல்களை நான் பலமுறை கண்டித்திருக்கிறேன். எனவே பாண்டவர்களை பற்றி உமக்கு தெரியாமல் என்னிடம் நீர் கேட்பது எனக்கு ஆச்சரியமாக படவில்லை. என் அன்பிற்குரிய பகவானே, உமது எண்ணற்குரிய சக்திகளால் நீர் இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அளிக்கிறீர். உமது எண்ணற்குரிய சக்தியால் ஆன்மீக உலகின் நிழல் மாத்திரமே ஆன இந்த பௌதிக உலகம் உண்மையானதாக தோற்றமளிக்கிறது. வருங்காலத்தில் நீர் செய்ய இருப்பதை யாரும் அறிய முடியாது. உமது பரமான நிலை எப்போதும் எவராலும் அறிய முடியாதது. என்னை போன்றவர்களுக்கு நான் செய்யக்கூடியதெல்லாம் மீண்டும் உம்மை வணங்குவதே. உடல் சார்ந்த அறிவை உடையவர்கள் ஜட இச்சைகளால் உந்தப்பட்டு பிறப்பு இறப்பு எனும் சூழலில் பல புதிய ஜட உடல்களை ஒன்றின் பின் ஒன்றாய் அடைகிறார்கள். இவ்வாறான இருப்பில் அகப்பட்டிருப்பவர்கள் ஜட உலகின் பிடியிலிருந்து விடுபடும் வகை அறியாமல் இருக்கிறார்கள். உமது காரணம் கடந்த கருணையால் பகவானே, உமது மகிமை வாய்ந்த லீலைகளை புரிவதற்காக நீர் அவதரித்திருக்கிறீர். உம்மை பணிவதால் வேறு எதையும் நான் அறியேன். என் அன்பிற்குரிய பகவானே, உன்னத பரபிரம்மன். நாடக மேடையில் ஒரு நடிகன் தன் இயல்பிற்கு புறம்பான ஒரு பாத்திரத்தை ஏற்று நடிப்பது போல் நீர் ஒரு சாதாரண மனிதனாக தோன்றி உமது லீலைகளை புரிகிறீர். உமது உறவினர்களான பாண்டவர்களின் நலத்தை விரும்புவர் என்ற முறையில் அவர்களை பற்றி நான் அறிந்தவற்றை கூறுகிறேன். மிக உயர்ந்த லோகமான பிரம்மலோகத்தில் உள்ள செல்வ சிறப்புகளை எல்லாம் யுதிஷ்டிர மகாராஜா பெற்றிருக்கிறார். அவர் விரும்பக்கூடிய ஐஸ்வர்யம் என்று இதற்கு மேல் எதுவும் இல்லை. எனினும் அவர் உம்மோடு உறவு கொண்டு உம்மை திருப்திப்படுத்துவதற்காக ராஜசூய யாகம் செய்ய விரும்புகிறார். யுதிஷ்டிர மகாராஜா இந்த பூலோகத்திலேயே பிரம்மலோகத்தில் எல்லா செல்வங்களுடன் திகழ்ந்தார். அவர் பூர்ண திருப்தியுடன் வாழ்ந்தார். அவருக்கு எதுவும் அதிகமாக தேவைப்படவில்லை. அவர் அனைத்திலும் முழுமையானவர். ஆனால் தற்போது உங்களை வழிபட்டு உங்களுடைய காரணமற்ற கருணையை பெற விரும்புகிறார். எனவே நீங்கள் அவரது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். எம்பெருமானே, யுதிஷ்டிர மகாராஜாவின் அந்த மாபெரும் யாகத்தில் எல்லா தேவர்களும் உலகின் எல்லாமான மன்னர்களும் இடம்பெறுவர். அன்பார்ந்த பகவானே, நீ பரம்பிரம்மன், முழு முதற் கடவுள். பக்தி தொண்டாற்றுவதற்கென விதிக்கப்பட்டுள்ள கேட்டல், உச்சாதானம் செய்தல், நினைத்தல் ஆகிய அணுகுமுறைகளால் உமது சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஜடவியற்கையின் முக்குணங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு புனிதமடைகிறார்கள். உம்மை நேரில் கண்டு உம்மை தொடும் பாக்கியத்தை அடைந்தவர்களை பற்றி என்னவென்பது? அன்பார்ந்த பகவானே, நீர் மங்களத்தின் சின்னம். உமது திவ்ய நாமமும் மகிமையும் பிரபஞ்சம் முழுவதையும் மூ உலகங்களிலும் பரவியுள்ளன. மேலுலகில் உமது பாத கமலங்களை வருடும் பரமான நீரூற்று மந்தாகினி என்றும், கீழுலகில் போகவதி என்றும் அழைக்கப்படுகிறது. பூ உலகில் அது கங்கை எனப்படுகிறது. இந்த புனித நீர் பிரபஞ்சம் முழுவதிலும் பாய்ந்து தான் செல்லும் இடங்களை எல்லாம் புனிதப்படுத்துகிறது. துவாரகையின் சூதர்மா சபா மண்டபத்தை நாரதர் அடைவதற்கு சற்று முன்பாக ஜராசந்தனின் ராஜ்யத்தை முற்றுகையிடுவது பற்றி பகவான் கிருஷ்ணரும் அவரது மந்திரிகளும் செயலாளர்களும் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். அதனால் யுதிஷ்டிரரின் ராஜசூய யாகத்தில் பங்கேற்க கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் என்று நாரதர் கூறிய யோசனையை அவர்கள் வரவேற்கவில்லை. தம் சகாக்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக புன்னகைத்தபடி உத்தவரிடம் கூறினார். அன்பார்ந்த உத்தவரே, நீர் எப்போதும் என் நலனை விரும்பும் அந்தரங்க நண்பர். எனவே உம் மூலமாக நான் எல்லாவற்றையும் அறிய விரும்புகிறேன். ஆலோசனை எப்போதும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்.
எனவே நான் செய்ய வேண்டியதென்ன? எனக்கு உம்மிடம் முழு நம்பிக்கை இருப்பதால் உமது ஆலோசனைப்படி நடக்க சித்தமாயிருக்கிறேன். கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதனைப் போல் நடந்து கொண்டாலும் அவர் முக்காலங்களையும் அறிந்தவர் என்பதை உத்தவர் அறிவார். எனினும் பகவான் தன்னிடம் ஆலோசனை பெற விரும்பியதாக கூறியதால் அவருக்கு சேவை செய்வதையே கடமையாக கொண்டிருந்த உத்தவர் பேசலானார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 70ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரின் தினசரி நடவடிக்கைகள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.